Okay okay
முதல்ல இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நிகழ்வு இன்னைக்கு புதுச்சேரியில மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நான் மடிக்கணினி அவர்களுக்கெல்லாம் படிக்கணினியாக இருக்கணும், படிப்படியாக உயர்வதற்கும் படிப்பதற்குமான கணினியாக இருக்க வேண்டும் என்று.
ஸ்பீக்கர் அடிங்க, ஆடியோ போடுங்க.
இது புதுவையில என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்படுகிறதோ அதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த திட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. இன்னைக்கு மிக்க மகிழ்ச்சியான நாள். அரசாங்க பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால நான் வந்து அரசாங்கத்தையும் பாராட்டுகிறேன். நான் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு அதனால உத்தரப்பிரதேச தினத்திற்கும் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம்.
நீங்க கையில் எடுக்க சொல்லுங்க.
ஆஹ் இன்றைய காலகட்டத்தில் புதுச்சேரியில என்னென்ன வளர்ச்சி திட்டங்கள் ஆஹ் திட்டமிடப்படுகிறதோ அத்தனை திட்டங்களும் இன்னும் வெ வெகு விரைவில் சிறுதானிய மிட்டாய்கள், உருண்டைகள் குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட இருக்கிறது.
அப்படியே போடுறோம், அப்படியே போடுறோம், அப்படியே போடுறோம்.
லட்டு, சிறுதானிய ஊட்டச்சத்து மாவோடு செய்த பலகாரங்கள் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆக இதை போல அரசாங்க பள்ளியில படிக்கிற குழந்தைகள் சத்தாகவும் உணவிலும் சரி படிப்பிலும் சரி அவர்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று பல திட்டங்களை நம்ம கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
எதிர்கட்சிகள் வந்து நீங்கள் அளிக்க இருக்க தேநீர் விருந்தை வந்து புறக்கணிப்பதாக சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை திறக்கல, அதே போல் வந்து பாஜகவோட அலுவலகமாக தான் இந்த ராஜ்பவன் ராஜ்பவன் செயல்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சு அதனால அவங்க.
இல்ல, நேற்று சகோதரர் சிவா ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இந்த விக்ஷித் பாரத் என்ற ஆஹ் வளர்ச்சி அடைந்த பாரதம் என்ற நிகழ்ச்சி வந்து அதிகாரிகள்லாம் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று. இது முற்றிலுமாக ஒரு அரசாங்க நிகழ்ச்சி. அப்படி பார்த்தா தமிழகத்துல அரசாங்க நிகழ்ச்சியில அதிகாரிகள் கலந்து கொள்ளும் போது அந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது நம்ம அப்படியா சொல்றோம்? இல்ல. அதாவது இந்த விக்ஷித் பாரத் என்பது அரசாங்க நிகழ்ச்சி மட்டுமல்ல, யார் யாருக்கெல்லாம் மத்திய அரசின் திட்டங்கள் சென்று சேரவில்லையோ அவர்களுக்கு பயன்பெறும் அளவிற்கு அப்பொழுதே அவர்களுக்கு அந்த திட்டத்தில் அவர்களை பதிவு செய்யும் நிகழ்ச்சி. நீங்க அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அது ஒரு விளம்பர நிகழ்ச்சி அல்ல. அது வந்து மக்களுக்கு அங்கே ஆயுஷ்மான் பாரத்திற்கான கார்டு கொடுக்கப்படுகிறது, அங்கே வந்து இலவச கேஸுக்கான திட்டம் கொடுக்கப்படுகிறது, இன்சூரன்ஸ் திட்டத்திற்கான பதிவு செய்யப்படுகிறது, விவசாயிகள் யாரெல்லாம் பயிர் காப்பீட்டிற்கு பதிவு செய்யப்படவில்லையோ அதெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. அப்ப மக்களுக்கு கிடைக்கின்ற திட்டங்கள் மக்களுக்கு கிடைக்க கூடாது என்று இவர்கள் நினைக்கிறார்களா என்று எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல நாம் முதல்வர் அப்படின்னு மக்களோட முதல்வர் என்ற திட்டமே இந்த விக்ஷித் பாரத் தான். என்ன சொல்றாங்க, அங்க போய் அரசாங்க திட்டங்கள்லாம் எதெல்லாம் பதிவு செய்யணுமோ அதே அந்த திட்டத்தில் பதிவு செய்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதே திட்டம் தான் இது. ஆக்சுவலா மத்திய அரசின் இந்த திட்டத்தை பார்த்து கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். மத்திய அரசுல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த விக்ஷித் பாரத் என்ற வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சி மூலமாக யார் யாருக்கெல்லாம் பயன் கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு பயன் கொடுப்பதற்கும் பயன் கிடைத்தவர்களை பாராட்டுவதற்கும். ஆக இது மக்கள் நிகழ்ச்சி தானே. இதுல எப்படி அதிகாரிகள் தவறாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்று சொன்ன மக்களுக்கு எது கிடைத்தாலும் உங்களுக்கு நீங்கள் எதிரானவர்களா? மக்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் கிடைப்பதை நாங்கள் உறுதி செய்கிறோம். அதுக்கு அதிகாரிகள் பயன்படுத்தப்படக்கூடாதுன்னா அது மக்களுக்கான அரசாங்க திட்டம் தானே. ஆக இது தவறான ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள், தவறான முன்னெடுப்பை செய்கிறார்கள். இன்னொன்று, ஆஹ் அவங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை, நீங்க தான் வந்து என்னை பாக்குறீங்க, நான் என்ன கட்சி நடவடிக்கையில ஈடுபடுறேன், மக்களுக்கான நலனில் நாங்கள் ஈடுபடுகிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதான் ஆயுஷ்மான் திட்டத்தில் இது வரைக்கும் யாருமே பயன்படல புதுச்சேரியில். பயன்பட்டால் நாங்கள் ஒரு லட்ச ரூபா தரோம் அப்படின்னு சொல்லி சிவா தான் சொல்லியிருக்காரு.
அப்படி இல்ல இல்ல அதுக்கு வந்து ஆயுஷ்மான் அதிகாரியை வைத்து நான் சொல்ல சொல்றேன். நாங்க போ நீங்களே இந்த பத்திரிகை சகோதரர்களே நீங்க வந்தீங்க. இந்த விக்ஷித் பாரத்ல முதல் நிகழ்ச்சியில ஒரு அம்மா சொன்னாங்க, எங்க என்னோட கணவர் வந்து போற இடத்துல விபத்துக்குள்ளாயிட்டாரு, அந்த ஆயுஷ்மான் கார்டு இல்லைன்னா இன்னைக்கு அவரை முழுமையா நான் பார்த்துக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு விக்ஷித் பாரத் நிகழ்ச்சியிலையும் அதனால பலன் பெற்றவர்கள் வந்து பேசுகிறார்கள்.
சரியா கால்
அதனால எண்ணிக்கையை வந்து நான் சொல்ல சொல்றேன். இப்ப இப்ப உடனே அந்த எண்ணிக்கை நம்பர் இல்லை, ஆனால் இத்தனை பேர் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்று நான் சிவாக்கு சொல்றேன். அவர் ஒரு லட்சத்தை வேணா அதை ரெடியா எடுத்து வச்சுக்க சொல்லுங்க.
மத்திய
ஒரு லட்சத்தை ரெடியா எடுத்து அது யார்கிட்ட கொண்டு கொடுக்கணும்னு நான் சொல்றேன்.
மேடம், தேநீர் விருந்தை வந்து
அதுக்கப்புறம் அவர்கிட்ட கொண்டு கொடுக்க சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்
ஆஹ்
தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறேன் அப்படிங்கிறாங்களே.
இது என்னப்பா இதுப்பா, இது ஒரு பழைய கதைப்பா இது.
இல்லை மேடம், தொடர்ச்சியா இல்லை மேடம், எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியா அப்புறம் இல்லை இல்லை மேடம், இல்லை நீங்க மேடம், முதலமைச்சர் கூட இன்னைக்கு தெளிவாக சொன்னார், அறிவித்த அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தியிருக்கோன்னு.
இறக்குடா, இறக்குடா.
ஆமா ஆமா,
ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக எந்த திட்டங்களையும் செயல்படுத்தல அப்படி.
இல்ல அதுதான் என்ன திட்டம் செயல்படுத்தலன்னு லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்கப்பா, பட்டியல் கொடுக்க சொல்லுங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து முதலமைச்சர் பட்டியல் கொடுத்தாரு, நான் மத்திய அரசின் திட்டத்தோட பட்டியல் கொடுக்குறேன்.
ஆயுஷ்மானே சொல்லு. இறக்குடா.
ஆக பட்டியல் கொடுக்க சொல்லுங்க, எது நடைபெறல எது நடைபெறல என்ன அர்த்தம் நான் கேட்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர் கல்வி திட்டத்துல என்னெல்லாம் கொடுத்தோம்னு சொன்னாரு. மத்திய அரசோட திட்டம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆயுஷ்மான் பாரதா இருக்கட்டும், அதே மாதிரி விவசாயிகளுக்கான திட்டமாக இருக்கட்டும், இலவச கேஸ் திட்டமா இருக்கட்டும், வீடு கட்டும் திட்டம். எத்தனை பேர் பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டம், நானே ஒரு முப்பது வீட்டுக்கு போயிருப்பேன்ப்பா நானு. ஆக நீங்க திட்ட கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லிட்டீங்கன்னா லிஸ்ட் கொடுங்க, எதெல்லாம் கொடுக்கலன்னு சொல்லுங்க, நான் வேணா நான் பதில் சொல்றேன். சும்மா பொத்தாம் பொதுவா நம்ம குற்றம் சாட்டிட்டே இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்த ராமர் கோயிலையே வந்து உடனே ஒரு ஒரு விமர்சனம் செய்யறாங்க. நேற்றைய தினம் நான் பார்த்தேன், கட்டி முடிக்கப்படாத ஒரு ராமர் கோயிலை இவர்களெல்லாம் திறந்தார்கள் என்று எனக்கு ஒரு யோசனை வந்தது. மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் புதிய சட்டமன்றம் கட்டிடத்தை மன்மோகன் சிங் வச்சு திறந்தார். அப்ப என்னன்னா அதுக்கு கூரையே போடல, சகோதரர் தோட்டா தரணியை வச்சு ஷெட்டு போட்டு திறந்தாங்க.
ஆக அப்ப என்ன அவசரம்? ஆக ஒரு சட்டமன்றத்தையே, முழுமையடையாத சட்டமன்றத்தையே திறந்தவர்கள் இன்று கோயில்ல வந்து இவ்வளவு உணர்வு பூர்வமான மக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துகின்றன, நிறைவடையாம உங்களுக்கு தான் நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் நிறைவடைஞ்சா என்ன, நிறைவடையலாம் என்ன? ஆக அதையுமே ஒரு அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நமது கருத்து. எல்லாரையும் கூப்பிடப்பட்டார்கள். கூப்பிட்டவங்களாம் போய் மகிழ்ச்சியா, சகோதரர் ரஜினிகாந்த் வந்து முதல்ல போய் பார்த்ததுல எனக்கு மகிழ்ச்சி என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆக இந்த இந்த மகிழ்ச்சியை நீங்களெல்லாம் தொலைத்து விட்டீர்கள் என்பதுதான் எனது கருத்து.
அழைப்பு விடுத்திருக்கீங்க மேடம், இப்ப அழைப்பு விடுத்திருக்கோம், வரலன்னு சொல்லியிருக்காங்க.
மேடம் பத்தா பத்து
கடந்த முறை என்ன சொன்னீங்கன்னா டீ செலவு மிச்சன்ற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க.
நான் அதெல்லாம் இப்ப சொல்லலைப்பா, நான் சொல்லலை.
இல்லை மேடம்.
நாங்கள் வேணா குறவா சமைச்சிக்கிறோம், அவ்வளவுதான்.
மேடம் மேடம் ப பத்தா ப
ஆ அதை தான் மேடம்.
ஆனால் நான் இது ஏன்னா போன வாட்டி வருவாங்கன்னு நினச்சி நாங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக சமைச்சிட்டோம்.
மேடம் பத்தாண்டு காலமாக
ஆனால் இன்னும் சொல்கிறேன், நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், தயவு செய்து சிவா உட்பட சகோதரர்கள் எல்லாம் இந்த விருந்தை தயவு செய்து அரசியலாக்காதீர்கள். நம்மெல்லாம் என்னைக்கு நீங்கள் என்னைக்கு எதிர் எதிர் அணி தான். நான் ஆளுநராக இருந்தால் கூட என்ன நீங்கள் வேற மாதிரி தான் பார்க்குறீங்க. என்னைக்கு நம்மளாம் சேர்ந்து பேச போகிறோம்? டீ சாப்பிட்டுட்டாவது பேசுவோம், சாப்பாடு சாப்பிட்டா பேசுவோம். அதனால நீங்கள் உங்களை நீங்கள்லாம் வாங்க அப்படின்னு தான் நான் திருப்பி சொல்லுவேன். இது வந்து இது இது வந்து ஒரு அரசியலாக்க வேணான்னு. ஆளுநர் விருந்து ஆளுநர் விருந்தா மட்டும்தான் பாருங்க, அரசியல் விருந்தாக பார்க்க வேண்டாம் என்பது எனது கருத்து. அவங்க ராமர் கோயில் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, விருந்துக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. ஆனா அரசியல் நாங்க செய்யறோம்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியல.
மேடம் வட வட சென்னையில் நீங்கள் நிற்க போவதா தொடர்ச்சியாக தகவல் வருது, உண்மையா?
ஓ, அப்ப தொகுதி நீங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்களா?
இல்லை மேடம், ஒரு தகவல் உண்மையா மேடம் அது?
ஆ இப்போ இதுல இது ஒண்ணு உடனே என்னன்னா, நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு லீவ் விட்டீங்க, அப்ப இதுக்கு விடலையா அதுக்கு விடலையான்னு. இங்க உள்ளவங்க எல்லாருமே முருக பக்தர்கள்ப்பா. அவங்க அப்படியே பணியோடு சேர்ந்து பணியாற்றுவாங்க. இன்னொன்று, ராமர் கோயிலுக்கு அந்த லீவு விட்டது என்னன்னா, இது ஒரு ஐநூறு ஆண்டுகள் எதிர்பார்த்திருந்த ஒரு நிகழ்வு மத்தியில் இருந்து ஒளிபரப்பப்பட்டது. இது எல்லாரும் பார்த்து பரவசம் அடைய வேண்டும் என்பதற்காக நாம லீவு விட்டது. அதனால பக்தியில தயவு செய்து நீங்க அரசியல்வாதியை தான் பிரிச்சீங்க.
ஒழுங்கா புடி.
இனிமே வந்து ராமனை முருகனை பிள்ளையாரெல்லாம் பிரிச்சுடாதுங்கப்பா.
அவுத்துங்க.
இப்போ அவர் வட இந்திய கடவுள், அவருக்கு லீவ் விடுறாங்க, நம்ம தமிழ் கடவுளுக்கு லீவ் விடலைன்னு தயவு செய்து உங்க பிரிவினையை, எல்லா சாமியும் ஒன்னா இருக்காங்க புதுச்சேரியில, அது அது அண்ணன் ரங்கசாமி உட்பட நான் உட்பட. அதனால எல்லா சாமியும் ஒன்னா இருக்கும்போது தயவு செய்து நீங்க இதை பிரிச்சிடாதீங்க. ஓ அவங்களுக்கு லீவா இவங்களுக்கு லீவு, லீவை வைத்து பக்தியை எடை போடாதீர்கள். ராமர் கோயில் நிகழ்வுக்கு லீவு விட்டது என்டையர்லி டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன். அது பக்தி தான், இதுவும் பக்தி தான். அதனால நம்ம வந்து எல்லாமே ஒன்னா இருப்போம். இதுல பாலிடிக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா போய் அதுக்கப்புறம் ராமன் முருகன் வரைக்கும் போயிடக்கூடாதுன்றது எனக்கு நல்ல முடிவு. எது நல்ல முடிவு? உங்ககிட்ட இருக்கிறதா உங்ககிட்ட போறது நல்ல முடிவு. எது சொல்றீங்க நீங்க? சரி.
ஓகேங்க, தேங்க்யூக்கா.